Hello friends, welcome to Arasi samayal. நம்ம வீடியோவில் தினை அரிசி, கேழ்வரகு, இட்லி அரிசி மூணு வச்சு நம்ம இட்லி தோசை செஞ்சுக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு நாலு மணி நேரமாக ஊற வச்சுட்டேன். காலைல ஒரு ஏழு மணிக்கு ஊற வச்சுருப்பேன். இப்போ வந்து ஒரு பதினோரு மணி ஆகுது. கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் கிட்ட ஆக போகுது. நாலரை மணி நேரம் ஆகுது. இப்போ வந்து நூறு கிராம் உளுந்து, ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், இவ்வளோ தான் நம்ம அரைச்சிக்கோம். உளுந்து இப்போ அரைஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். அடுத்தது உளுந்து அரைஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ நல்லா பொங்க பொங்க அரைச்சாச்சு. நூறு கிராம் உளுந்து தான். அப்புறம் மாவை எடுத்துக்கலாம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், காலையில் வந்து இந்த சிறுதானிய மாவு அரைச்சி வச்சேன். இப்போ ஒரு ஆறு ஏழு மணி நேரம் ஆகிடுச்சு. நல்லா பொங்கிடுச்சு. ஒரு டம்ளர் வே கேழ்வரகு, ரெண்டு டம்ளர் தினை அரிசி, ஒரு டம்ளர் இட்லி அரிசி மூணு சேர்த்து தனித்தனியாக ஊற மொத்தமாக ஊற வச்சேன். உளுந்து தனியாக ஊற வச்சு அரைச்சேன். இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். மீதி மாவை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கேழ்வரகு தினை மாவில் இப்போ நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இந்த கேழ்வரகு வந்து ரொம்ப சத்தானது. தினையும் தினை வாசனை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதனால தான் நான் வந்து ரெண்டு கலந்து போட்டிருக்கேன். இப்போ நம்ம இட்லி தட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். நம்மளோட சிறுதானிய மாவில் இப்போ நான் ஒரு தோசை ஊற்றிருக்கேன். தோசை நல்லா வந்திருக்கு பாருங்கள். நான் இட்லியும் ஊற்றிட்டேன். இட்லி எடுத்து காமிக்கிறேன். இதே மாதிரி சத்தான உணவை அடிக்கடி செய்வோம். நாங்கள் வாரத்தில் ரெண்டு நாள் இது மாதிரி தான் அரைச்சிக்கிறோம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ நான் அதுக்கு வந்து வெங்காய கார சட்னி வச்சுருக்கேன். இப்போ சாப்பிட்டுக்கலாம். நம்மளோட கேழ்வரகு தினை இட்லியும் தோசையும் ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சத்தானது, உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சியானது. வெயில் காலத்தில் சாப்பிட்லாம் வாங்க.